இப்போ அறுபது வயசுக்கு மேலே போச்சு அப்படின்னா தான் அவங்களுக்கு லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ் அந்த கண்டிஷன் வந்து அவங்களுக்கு இதாக இருக்கும். ஸ்பைனல் கார்டை போய் இந்த வேர்டிப்ராவோ இல்லை இந்த டிஸ்கோ வந்து போய் அழுத்தும் போது தான் நம்மளுக்கு வந்து வலி வந்து உள்ள உள்ள டிஸ்க் எல்லாமே வந்து ப்ரொட்ரூட் ஆகி வெளியே வர ஆரம்பிச்சிடும். அந்த வேர்டிப்ராவே வந்து முன்னாடி வந்து ஸ்லிப் ஆகி வெளியே வந்து நிற்கும். வெளியே வந்து நிற்கும் போது வேர்டிப்ரா வந்து முன்னாடி ஸ்லிப் ஆகி வந்துருச்சு அப்படின்னாவே நரம்பு அழுத்தப்பட்டு அவங்களுக்கு உணர்ச்சி வந்து இருக்காது. வேர்டிப்ரா வந்து அது ஸ்ட்ரெயிட்டாக அந்த அலைன்குள்ளே வந்து அவங்க கொண்டு வந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து இந்த இது வந்து கிளியர் ஆகும். இப்போ லம்பார் ஸ்பாண்டைலோசிஸ் அப்படின்னு சொன்னேன். ஸோ இந்த மாதிரி இதில் உள்ள வலிகள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து தேய்மானத்தினால தான். ஒரு இப்போ அறுபது வயசுக்கு மேலே போச்சு அப்படின்னா தான் அவங்களுக்கு லம்பார் ஸ்பாண்டைலோசிஸ் அந்த கண்டிஷன் வந்து அவங்களுக்கு இதாக இருக்கும். ஸோ இப்போல்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சின்ன வயசுலேயே வந்து தேய்மானம் அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. சின்ன வயசுலேயே தேய்மானம் வந்துடுது. என்ன காரணம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளுடைய ஒர்க் ஒர்க் நேச்சரும் கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கக்கூடிய ஃபுட் ஸ்டப்ஸும் வந்து சரியான முறையில் வந்து இல்லை. அதனால தான் வந்து சின்ன சின்ன வயசில் நாற்பது வயசில் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலேயே வந்து இந்த மாதிரி ஸ்டார்ட் ஆயிடுது. ஸோ இவங்களுக்கெல்லாம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஏதாவது வந்து அந்த போன்ஸ் வந்து டீஜெனரேஷன் இருக்கும், இல்லை ஏதாவது அதில் வந்து ஏதாவது க்ரோத்ஸ் ஏதாவது இருக்கும், அப்நார்மலாக வந்து சின்ன சின்ன கால்சியம் டெபாசிட்ஸ் வந்து போய் ஆயிருக்கலாம். இதெல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா அந்த வெர்டிப்ராக்கு நடுவில் வந்து நம்மளுக்கு ஸ்பைனல் காலம் வந்து பாஸ் ஆகும், ஸ்பைனல் கார்டு வந்து க பாஸ் ஆகும். ஸோ அந்த ஸ்பைனல் கார்டை போய் இந்த வேர்டிப்ராவோ இல்லை இந்த டிஸ்கோ வந்து போய் அழுத்தும் போது அழுத்தும் போது தான் நம்மளுக்கு வந்து வலி வந்து இடுப்புலேருந்து கால் வரைக்கும் ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து பரவ ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து முக்கால்வாசி இது வெல் இது எல்லாமே வந்து வயோதிகம் ஜாஸ்தி ஆகிறவங்களுக்கு வந்து அஃபெக்ட் ஆகிற டிசீஸ் இது. அதே மாதிரி ஸ்பாண்டைலோலிஸ்திசிஸ் அப்படின்னு சொல்கிறது என்ன அப்படின்னா வெர்டிப்ராவே வந்து ஸ்பாண்டைலோசிஸ் ஆகி கிராக்ஸ் ஏதாவது விட்டு இப்போ கீழே விழுகிறாங்க, மேலேருந்து கீழே விழுந்துட்டாங்க, திடீர்னு ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. ஸோ அவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் இருக்கும். வெர்டிப்ரா வந்து அதுக்கு நடுவில் உள்ள பாஸ் இன்டர்கிள இன்டர்வர்டிகுலாரிஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பார்ட் இருக்கும். அந்த பார்ட் வந்து பிரேக் ஆயிடுச்சு அப்படின்னா உள்ளே உள்ள டிஸ்க் எல்லாமே வந்து ப்ரொட்ரூட் ஆகி வெளியே வர ஆரம்பிச்சிடும். ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் நம்ம ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த வேர்டிப்ராவே வந்து முன்னாடி வந்து ஸ்லிப் ஆகி வெளியே வந்து நிற்கும். வெளியே வந்து நிற்கும் போது நம்மளுக்கு வந்து அந்த மசில்ஸ் எல்லாத்தையும் வந்து நம்மளுக்கு அழுத்தம் கொடுத்து அவங்களுக்கு வந்து வலி வர ஆரம்பிச்சிடும். ஸோ அது எல்லாமே வந்து அவங்க கண்டிப்பாக வந்து எக்ஸசைஸ் இந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணி அவங்க அந்த வேர்டிப்ரா வந்து அது ஸ்ட்ரெயிட்டாக அந்த அலைன்குள்ளே வந்து அவங்க கொண்டு வந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து இந்த இது வந்து கிளியர் ஆகும். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து நம்ம எக்ஸ்டர்னல் ட்ரீட்மெண்ட் மூலமாக தான் நம்ம வந்து பண்ண முடியும். உள்ளே வந்து மெடிசன்ஸ் வந்து நம்ம வந்து அந்த இதுக்கு வந்து ஸ்ட்ரென்த் கொடுக்கறதுக்குரிய மெடிசன்ஸ் கொடுத்துட்டு அந்த அலைன்மெண்ட்டை வந்து நம்ம கரெக்ட் பண்ணால் மட்டும்தான் அந்த இதுலேருந்து நம்ம வந்து வித்ட்ரா பண்ணி வர முடியும். ஸோ இப்போ ஸ்பாண்டலோலைசிஸ் அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து ஏதாவது ஒரு இந்த மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி அடிபட்டு ஃப்ராக்சர் அந்த மாதிரிலாம் ஆயிருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த கண்டிஷன்ஸ் இருக்கும். ஸோ இப்போ இந்த ரெண்டு கண்டிஷன்ஸ் இருக்கவங்களுக்கு வந்து என்ன மாதிரியான பெயின் எல்லாமே இருக்கும் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அந்த வேர்டிப்ரா வந்து முன்னாடி ஸ்லிப் ஆகி வந்துருச்சு அப்படின்னாவே நரம்பு அழுத்தப்பட்டு அவங்களுக்கு உணர்ச்சி வந்து இருக்காது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களுக்கு யூரின் மோஷன்லாம் வந்து பாஸ் பண்ணுறது தெரியாது. அதே மாதிரி யூரின் மோஷன் வந்து பாஸ் பண்ணுறது வந்து அவங்களுக்கு வந்து ஸ்டாப் ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ அவங்க வந்து ஏதாவது மருந்துகள் அந்த மாதிரி எடுத்து எடுத்து தான் அவங்க வந்து டெய்லி போகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கால் வந்து மடக்க கூட முடியாது. ஒரு சைடு கால் நம்ம மடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து வலி வர ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாமே வந்து அவங்களுக்கு இந்த பிரச்சனைகளில் வந்து இருக்க இருக்கும்.
பத்து வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு ஏழு மாதமாக இருந்தது. ரெண்டு மூணு இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்த உடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து பொடி போடுங்க, சரியா?
ஆ சரி. ஒரு முட்டி தான் கொஞ்சம், இன்னொரு முட்டி எப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது, அந்த முட்டி சரியாக போயிடுச்சு.
ம். ம். அது இப்போ சரியாயிடுச்சு.
ம் ஆ பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு அறுபத்தெட்டு. ஏழு எட்டு மாதமாக கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா இருக்கேன்.
உங்களுக்கு
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு. வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம். ம்.
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரி எல்லாம் இல்லை.
அந்த குத்துற வலி
எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது, வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. வலியெல்லாம் குறைஞ்சிருச்சு. சரி.
வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
ஆ வீக்கம் வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்.
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்.
ந- வீட்டுக்குள்ளே நடக்க முடியுது ஈஸியாகவே, நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம.
ம்.
நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா? இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி எண்பத்தஞ்சு வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்கு. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். ரெண்டு மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number six, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.